Hello friends, welcome to my channel Nithi life. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மேரி கிறிஸ்மஸ். அதனால வந்து பாப்பாவுக்கு வந்து குட்டி சாண்டா வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ட்ரெஸ் மட்டும் நாங்கள் வந்து கடையில் வாங்கிட்டோம். சில திங்ஸ் வந்து வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம பாப்பாவை எப்படி ரெடி பண்ணுறோம்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு குட்டி லைட்டாக ஒரு ஜஸ்ட் ஒரு மேக்கப் பண்ணலாம். இப்போ வந்து கிறிஸ்மஸ் தாத்தா ஸ்டிக் வந்து வீட்டில் இருக்கிற குச்சி வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ப்ராஜெக்ட் செய்வோம் இல்லையா, இந்த இது அந்த ரோலை வச்சு நாங்கள் வந்து டபுள் ஷேட் கலர் வந்து ஒட்டியிருக்கோம். சிம்பிளாக ஒரு 10 ருபீஸே வந்து முடிஞ்சிருச்சு ஸ்டிக்கு. பாப்பாக்கு வந்து தாடி வந்து செட் பண்ண போகிறேன். ஒரு டபுள் டேப் வச்சு நம்ம இப்போ வந்து வீட்டில் தாடி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் டாய்ஸ் இருக்கும் இல்லையா, அது உள்ளே இருக்கிற நாங்கள் பஞ்சு வந்து ஒரு வேஸ்ட்டாக போன பொம்மையிலேருந்து எடுத்துருக்கோம். இதை வச்சு இப்போ நம்ம தாடி வந்து அட்டாச் பண்ணிடலாம். தாடி வந்து நல்லா ஓகே. பாத்துருமா? பாத்துருங்க, பாத்துருங்க, அவ்வளோதான். காட்டுங்க, செட் ஆயிடுச்சா? ஓகே, இப்போ எப்படி பண்ணுவீங்க? ஓகே, ஓகேவா? இப்போ பாருங்க, பாப்பாவோட காஸ்டியூம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம். ட்ரெஸ் மட்டும் நாங்கள் வந்து வெளியில ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கிட்ஸுக்கு போய் நாங்கள் வந்து சாக்லேட் வந்து கொடுக்க போறோம். குட்டி சாண்டா வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஹாய், இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் ரெடி ஆயிட்டோம்.